வாழ்க வளமுடன். ஒரு அரசன் அரண்மனையிலிருந்து ஆலயம் கட்டினான். ஆண்டவன் எங்கே இருக்கிறான்? அரண்மனையிலா, ஆலயங்களிலா, ஆசிரமங்களிலா, ஆகாயத்திலா, அயல்நாட்டிலா? ஆகாயத்திலா? அகத்தில். அரசன் அரண்மனையிலிருந்து மிகப்பெரிய ஒரு ஆலயம் கட்டினான், கும்பாபிஷேகம் வைத்தான், இறைவனை அழைத்தான். அன்னைக்கு நான் பிஸின்னு சொல்லிட்டாரு அவர். இல்லை, அன்னைக்கு அவர் பிஸின்னு சொல்லிட்டாரு ஆண்டவன். ஏன்னா இன்னொருத்தர் வீடு கட்டியிருக்காரு, உன்னை விட பெரிய கோயில் கட்டியிருக்காரு. நான் இந்த ஊருக்காரர் தான். நாங்கள் எங்கன்னு தேடி பார்த்தா அவர் மனக்கோயில் கட்டியிருந்தார். இறைவன் அகத்தில் கட்டிய கோயிலுக்குத்தான் அப்படி ஒரு நாயன்மார் வாழ்ந்தாரா இல்லையா? பூசலார் என்று ஒருவர். அப்படி முருகப்பெருமானை அகத்திலே கோயில் கட்டி கொண்டு வந்திருப்பவர் நம்மளுடைய குருநாதர். நம்மளுடைய ஒரு நாயன்மார் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் இல்லையா? இப்படிப்பட்ட குருநாதரோட தொடர்பு கொண்டு வாழ்ந்து வருவது இந்த ஜென்மத்தில் நான் செய்த மிகப்பெரிய பாக்கியமாக கருதுகிறேன். அவருடைய பிறந்த நாளில் உங்களோடு கலந்து கொண்டு உரையாற்றுவது மிக்க மகிழ்ச்சி அடைகிறது. தீர்வு தரும் ஜோதிட ரகசியங்கள் ரொம்ப எளிமைங்க. ஜோதிட விதிகளை நல்லா உள்வாங்கி, கொஞ்சமா இருந்தாலும் நல்லா உள்வாங்கி அதை வைத்துக் கொண்டாலே பிழைத்துக் கொள்ளலாம் என்பது என்னுடைய அனுபவம்.
தெரிந்தவரை தெளிவாய் தெரிந்தவரை தெளிவாய்.
ஆ ஆ தெரிந்தவரை தெளிவாக இருக்க வேண்டும். கற்போம் கற்பிப்போம் என்றார்கள். கற்றுக்கொண்ட கற்க கசடர, கொஞ்சமா கற்றுக்கொண்டாலும் அதில் தெளிவாக இருந்தால் அதிலேயே வெற்றி கிடைக்கிறது என் அனுபவம். முதல்ல எட்டுக்குடையோனுடைய திசை எனக்கு வந்துச்சு. அஞ்சு எட்டுக்குடையோன் அரிதாய் இரண்டில் நிற்க குன்று போல் பொருள் சேர்த்தாலும் குலைந்து விடும், பெற்றுதான் சேர்த்த செலவாகும், ஜெயிக்க கனரோகம். நாங்க நீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னா படுக்க வச்சிரும், நோய் வரும். நாங்க சரி பார்த்துடலாம். விதிகளை எல்லாம் புறந்தள்ளி எனக்கு ஒரு அபாரமான நம்பிக்கை, ஆண்டவன் மீது நான் மிகுந்த ஈடுபாடு வைத்திருக்கிறேன், நம்பிக்கையோடு நிறைய புண்ணியம் பண்றேன், என்னை ஒன்றும் செய்யாதுன்னு நம்பணும். புண்ணியம் கை கொடுக்கும் என்றாலும் விதி செயல்படும் அல்லவா? அது ரெண்டு குத்து குத்தி படுக்க வச்சு செயல்படுத்தணும்னா கண்ணில் கண்ணீருக்கு பதிலாக ரத்தம் வரக்கூடிய சூழலெல்லாம் வந்தது. அப்பதான் தெரிஞ்சிச்சு, ஓ கிரகம் வேலை செய்யுது. ஒத்துக்கொண்டு அதனோடு பயணிக்க ஆரம்பிக்கும் பொழுது குருநாதர் சொன்னாங்க, தயக்கம் வேண்டாம், பயம் வேண்டாம், இறைவனை நம்பி முன்னேறி செல் என்றார். அவர் பொறுமையா இருங்க, காலம் வரும் பொழுது எல்லாம் கிடைக்கும். நாங்க அப்படி அதன் பயணிக்கும் பொழுதுதான் கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக கிடைத்தது. நிறைய சுருதிகளையும் நிறைய விதிகளையும் கற்றுக்கொண்டோம். அனுபவத்தில் உண்மையில் என்னை ஜோதிடராக சிற்பமாக செதுக்கத்தான் அந்த காலம் சரியாக பயன்பட்டது என்பதை நான் அறிந்து கொண்டேன். என்கிட்ட ஜோதிட விதிகள் நான் முதல் முதலில் நான் நீங்க நிறைய சுருதிகள் எல்லாம் சொல்றீங்க, எனக்கு நானும் ஹரிஸ் மாதிரி விதிகளை எல்லாம் படிப்போம், ஆனா சுருதிகள் வரல, பாட்டு வரல. அவங்க இருந்தாலும் இவங்களெல்லாம் பார்க்கும்பொழுது எப்படியாவது மனப்பாடம் பண்ணி நினைச்சு பண்ணோம். நம்ம ராஜேந்திரன் ஐயா எனக்கு ட்ரெயினில் போகிறப்ப ஃபர்ஸ்ட் ஒரு பாட்டு சொல்லி கொடுத்தார். அதாவது ஏழாம் வீட்டில் சனி ராகு இருந்தால் அவன் வந்து கல்யாணம் பண்ணி பிரம்மச்சாரி தான். மந்தனும் ராகு கேது மண்ணியை ஏழிட்டால்
சுந்தரி தங்கமா.
இல்ல மன்னிக்கணும், இல்ல காரியன் கரும்பாம்பு கலசிர மலையேற பாரி மனைநாதன் வியாமாரிட்டில் நிற்க கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரி தான் ஞான தங்கமே.
யாருமே செய்யும் ஞானத்தங்கமே தனித்தே இருப்பான் ஞானத்தங்கம்.
இல்ல எனக்கு இந்த தெரிஞ்சது மட்டும் தான் சொல்றேன். அதனால என்னோட நண்பர் ஒருத்தர்கிட்ட என்னை மிகைப்படுத்தி சொல்லியிருந்தார். அவர் என்கிட்ட தீர்வு கேட்க வந்தார். அவருடைய பொண்ணு இருபது வயசா நம்ம தான் ஆகுது, இருபது இருபத்தொரு வயசு ஆகுது. அவங்க கொண்டு வந்திருந்தாங்க. இந்த பொண்ணை லவ் பண்ணுதுங்க, சொன்னா கேட்க மாட்டேங்குது, அந்த பையனும் நமக்கு பொருந்தவே பொருந்தாது, நீங்க அட்வைஸ் பண்ணுங்க நாங்க. அப்புறம் ஜாதகத்தை வாங்கி பார்த்தா சுக்கிரனும் சூரியனும் பத்தில் இருக்கிறாங்க. நமக்கு என்ன தெரியுது? உற்று நல் கேந்திரத்தில் உதயம் தன்னை வெள்ளி பற்றிடும் பொழுது முற்றிய காதல் வீணே.
முத்தைய காதல் முதிர்ந்த
அதனால நான் பார்த்துட்டு ஓகேங்க, ஒன்றும் பயப்படாதீங்க, நான் அட்வைஸ் பண்ணிடுறேன், அந்த பொண்ணு நான் சொல்றது கேட்கும். அந்த சூரிய திசை ஏதாவது திசா புத்தி வந்தால் தானே அது வேலை செய்யும். ஒரு மாதம் இருந்துச்சு சூரிய திசை வர்றதுக்கு. இந்த டைம் வரைக்கும் ஒரு முப்பது நாள் கழிச்சு நான் கோயம்புத்தூர் வருவேன், வரும்போது பார்க்குறேன்னு சொல்லிட்டு அந்த டைமுக்காக வெயிட் பண்ணிட்டு கரெக்டாக போய் பார்த்து இதெல்லாம் சொல்லிட்டு வந்தோம். ஒன்றும் பயப்படாதீங்க, இந்த ஒரு வாரம் விநாயகர் விளக்கு போடுங்க, நீ தாம்மா நீ நினைக்கிறத செஞ்சிடலாம், ஒன்றும் பயப்படாதம்மா. அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தான் பேசிட்டு இருந்தாங்க. வீட்டில் அவங்க அப்பா அம்மா பேசாமல் உட்காந்துருந்தாங்க. கரெக்டாக ஒரு வாரம் போச்சுங்க. அந்த சூ சூரிய திசை வந்துச்சு. அவ்வளோ காதல் வீணே.
காதல் பிரேக்கப்.
நான் தான் செஞ்சு கொடுத்தேன்னு நம்பி அவங்க இன்னைக்கு வரைக்கும் என்னை ரொம்ப நன்றியோடு நம்புறாங்க. நம்ம இல்லைன்னு சொல்ல முடியுமா? ஆனா நான் சொல்லல, அவங்க சொல்றாங்க, நம்ம மறுப்பு தெரிவிக்கல. ஐயா, ஜோதிட கிரகங்கள் முழுமையாக தன்னுடைய கடமைகளை லஞ்சம் வாங்காம செஞ்சு கொடுக்குது. வானத்திலிருந்து வரக்கூடிய சக்தி எல்லாத்துக்கும் ஒன்னா தானே பாயுது. ஆனால் சில இடங்களில் சில விஷயங்களை நம்ம ஒப்புக்கொள்ளும் மாதிரி நடந்து கொள்கிறது. என்னுடைய பெயர் செல்வராஜ், என்னுடைய அப்பா அம்மா வச்சிருக்காரு. ஆனா நியூமராலஜி படி நான் செல்வராஜான்னு மாத்திக்கிட்டேன். ஏன்னு கேட்டாங்க, அப்பதான் புதன் வருது. என்னுடைய ஜாதகத்தில் மகர லக்கணம் ஒன்பதாம் அதிபதி புதன், அவர் ஏழில் இருக்கிறார்.
பாக்கியது.
அதனால புதன் உங்களுக்கு லாபத்தை தருவாருன்னு சொன்னாங்க. ஆரம்பத்தில் நம்பிக்கை இல்லை என்றாலும் வேலை செஞ்சுச்சு. அதனால எப்படின்னா சில விதிகள் பாருங்க. இந்த உலகத்தின் மீது நவகிரகங்களுடைய பார்வை பட்டாலும் பிரிட்டன் அப்படின்னு சொல்லக்கூடிய இங்கிலாந்து மேலதான் சூரியனுடைய தாக்கம் அதிகமா இருக்கு. சூரியன் அங்க இருக்கிறவங்க எல்லாம் சிம்மராசிக்காரங்களானா இங்கிலாந்து சிம்மராசி தான். சூரியனுடைய ஆதிக்கம், சிம்மராசின்னு சொல்லக்கூடாது, சூரியனுடைய ஆதிக்கம் நிறைந்த ஊர். அங்க இருக்கிற மக்களை பாருங்க, சூரியனை போல பளிச்சுன்னு இருக்காங்க. வேலைன்னு வந்தா வெள்ளைக்காரன் தான் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கரெக்டான நேரத்துக்கு வருவாங்க, கரெக்டா வேலை செய்வாங்க. அங்க இருக்கக்கூடிய ஆண்களும் பெண்களும் அதிகாரம் மிக்கவர். உலகத்தையே ஆட்டி படைத்தது இங்கிலாந்து தானே, பிரிட்டன் தானே. இதுதான் அதற்கு உதாரணம். சந்திரனுடைய ஆற்றல் நிறைந்தது ஆஸ்திரேலியாவும் நியூசிலாந்தும். அங்கே பாருங்க, நீரினுடைய தொழில்கள், கப்பல் கட்டும் தொழில், மனம் சஞ்சலப்படக்கூடியது. அங்க இருக்கிற பெண்கள் வாழ்க்கைகளை பாருங்க, சஞ்சலப்படத்தோட தான் இருக்கு.
நீங்க நாலு வந்து ராகு, ராகுவோட ஆதிக்கம் நிறைந்தது அமெரிக்கா. அமெரிக்காவில் வீடு காரு வீட்டுக்காரர் அடிக்கடி மாத்திடுவாங்க, இல்லைன்னா பேசினா இல்லையான்னு கேட்பாங்க. அங்க ரசாயனத்துக்கு பெயர் பெற்றது எது? அமெரிக்கா தானே. ஆயுதங்களை வைத்து ஆட்சி செய்வது அமெரிக்கா தானேங்க. அப்ப ராகுவோட ஆதிக்கம் நிரம்பி இருக்கிறது தான் அது காரணம். ஐந்து புதன், புதனுடைய ஆட்சி நிரம்பியது இந்தியா. உலகத்திலேயே வணிகத்துக்கு, வணிகம்னா புதன் தானே. தாய்மாமனுக்கு பெயர் பெற்றது உலகத்துல வேற ஏதாவது நாடு இருக்கா? தாய்மாமன்கிற உறவு சொல்லக்கூடியது இந்தியா தான். குரு சிசியன், சிசியன்னா புதன், அந்த மாணவன், இதெல்லாம் சொல்லக்கூடியது புதன் தான். நீங்க எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. ஆதிக்கம் நிறைந்தது இப்படிதான் இருக்கு. ஆறு சுக்கிரன் இல்லைங்களாங்க? ஆறு சுக்கிரன் தானே? ஓகே. சுக்கிரன் ஆதிக்கம் நிரம்பிய ஊர் எது? சுவிட்சர்லாந்து. சுவிஸ் வங்கி அப்படின்னு ஒண்ணு இருக்கு. உலக பணத்தை எல்லாம் ஈர்க்கக்கூடிய சக்தி அதுக்கு இருக்கு. அந்த ஒரு உதாரணம் போதும்ல.
ಮಾಡಿಬಿಡು.
அங்க அந்த நாட்டை பாருங்க, நம்ம இங்க இருந்து பார்க்குக்கு போறோம், அந்த நாடே பார்க்கு தான், அவ்வளவு அழகானது. எங்கும் நீர்வீழ்ச்சி, எங்க பார்த்தாலும் அழகு. அங்க இருக்கிற பெண்கள் எல்லாம் தேவதைகள் மாதிரி இருக்காங்க. ஒரு நாள் வாழ்ந்தாலும் அந்த மாதிரி பொண்ணு கூட வாழ்ந்து செத்து போயிருந்தா அது வாழ்க்கை அப்படி இருக்கு. அது சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிரம்பி இருக்கிறதுக்கு காரணம் நான் சொல்றீங்க, அது சுக்கிரன் ஆதிக்கம் இருந்தா தான் கிடைக்கும். ஏழு கேது, இது ஹிமாச்சல பிரதேசம், ஜப்பானின் நியூசிலாந்துல சில இடங்கள், ஸ்ரீலங்கா சில இடங்கள், இது மட்டும்தான் நிரம்பி இருக்கிற இடம், ஞானம் கிடைக்கக்கூடிய இடம். இமயமலையிலாம் சாமியாருங்க இருக்கிறதுக்கு அந்த ஆதிக்க நிரம்புறது காரணம். எட்டு சனி பகவான், சனி பகவானோட ஆட்சி இருந்தது ஆப்பிரிக்கா. இந்த உலகமயமாக்கல் வந்துருச்சு, ஆனாலும் பிணி நிரம்பி இருக்கிறது சனியின் ஆதிக்கம் நிறைந்த ஆப்பிரிக்காவில தான். அங்க இருக்கிறவங்க எல்லாம் கருப்பா இருக்கிறாங்க. கருப்பா இருக்கிறதுக்கு மட்டும் காரணம் இல்லை, அந்த வாழ்க்கை முறையும் இன்னும் இருண்டு போய் இருக்கிறதுக்கும். சோமாலியா பாருங்க, உலகம் முழுசும் கோதுமை அதிகமா இருக்குன்னு அமெரிக்காவில் கொண்டு போய் கடல்ல கொட்டுறாங்க. ஆனா சோமாலியால ஒண்ணும் இல்லாம இன்னும் சாகுறாங்க. காரணம் சனியின் ஆதிக்கம் அங்கே நிரம்பி இருக்கிறதுக்கு காரணம். வாழ்க்கை முறையும் அப்படித்தான் இருக்கிறது. அடுத்தது செவ்வாய். சீனா, கம்போடியா போன்ற நாடுகளில் எல்லாம் இந்த கராத்தே, குங்கு இந்த கலைகள் எல்லாம் நிரம்பி இருக்கிறது எங்க? அங்கதான். நாம கராத்தே செய்ய மாட்டோம்னு சொல்றோமா? இயல்பா வரல. கலைகளுக்கெல்லாம் தாயகம் இந்தியா. ஆனால் அது பரிணாமம் பெற்று இன்னும் நீடித்திருக்கிறது என்றால் அங்குதான், சீனா, கம்போடியாவில். அதுக்கு காரணம் அந்த ஆற்றல் அங்கே அதிக நேரமே இருக்கிறது. அதுபோல அத்தனை ஆற்றலையும் நிரம்பி நீங்கள் கொண்டு வந்து வைக்க வேண்டும் என்றால் சூட்சமம் தெரிந்து வேலை செய்ய வேண்டும். உங்க ஜாதகத்துல எந்த கிரகம் உங்களை தூக்கிவிடும் அப்படின்னு நீங்க உணர்ந்து பார்த்து செய்யணும். இப்ப நான் சொல்ல சூரியனை சுக்கிரன் வச்சு நீங்க சொல்ல முடியாதா என்ன? சொல்லலாம். அப்ப சில பாருங்க, ஒரு பாவகத்துக்கு அந்த ஒரு எட்டாம் பாவகம் அழிவை தரும் இல்லையா? லக்னம் அப்படின்னா பிறப்பு, எட்டாம் இடம் மறைவு, ஜன்னம் மரணம் இல்லையா? இரண்டாம் இடம் குடும்பம், அதற்கு எட்டாம் இடம் ஒன்பது ஆன்மீகம். குடும்பம் ஆன்மீகம் வேற வேற தானே. குடும்பத்துல இருக்க முடியாது, ஆன்மீகத்துக்கு போகலாம். ஆன்மீகத்துல இருக்கிறவங்க குடும்பத்துக்கு வர முடியாது.